கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஆறாவது மலர் கண்காட்சி துவக்கம். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஆறாவது மலர் கண்காட்சி துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சுமார் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியில் பல்வேறு விதமான மலர்கள் மற்றும் சிறுதானியங்களை கொண்டு செய்யப்பட்ட வடிவங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. குறிப்பாக இந்த மலர் கண்காட்சியில் பெரிய மலர்கூடையில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர், சிறுதானியங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள சதுரங்கம், தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் மலர்களால் வடிவமைக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு பொங்கல் திருநாள், சந்திரயான், இசைக்கருவிகளுக்கு இடையே எஸ்பிபி, கேரட்டை உண்ணும் முயல் ஆகியவை பார்வையாளர்களையும் குழந்தைகளையும் வெகுவாக கவர்ந்தன. மேலும் இந்த கண்காட்சியில் போன்சாய் செடிகள், வெளிநாட்டு செடிகள், மூலிகை செடிகள், வீட்டில் வளர்க்கப்படும் கண்கவர் மலர்கள், டென்னிஸ் ஆடுகளம், கிரிக்கெட் வீரர்களின் செல்பி ஸ்பாட் ஆகியவையும் இடம்பெற்றிருந்தன. இந்த கண்காட்சியை பார்க்க வந்திருந்த அனைவரும் பல்வேறு இடங்களில் நின்று புகைப்படங்களை எடுத்துக் கொண்டனர். மேலும் இந்த கண்காட்சியில் மலர் செடிகள் வளர்ப்பு, மூலிகை செடிகள் வளர்ப்பு குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்படுகின்றன. இந்த கண்காட்சிக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு நூறு ரூபாயும் குழந்தைகளுக்கு ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இங்கு பல்வேறு தனியார் நிறுவனங்கள் தற்காலிக உணவு விடுதிகளை அமைத்துள்ளன. மேலும் இலவச குடிநீர் வசதியும் பல்வேறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி, பொதுமக்கள் அனைவரும் இந்த கண்காட்சியை குடும்பங்களுடன் வந்து கண்டுகளிக்க வேண்டும் எனவும் நாள்தோறும் பல்வேறு குழுவினரின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறவுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இங்கு யோகா பயிற்சியும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ரோட்டரி கிளப்போடு சேர்ந்து ஆறாவது kovai மலர் கண்காட்சியை வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த kovai மாநகரத்தில் ஒரு ஃப்ளவர் ஷோ நடக்குது. எல்லா மக்களும் வந்து ரொம்ப ஆசை தீர இந்த மலர் கண்காட்சியை கண்டு களிக்கணும்னு ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். இதில் நிறைய சிறப்பம்சங்கள் நான் ஏற்கனவே டிவியில் பேசியிருந்தேன். என்னென்னலாம் நாங்கள் வைக்க போகிறோன்னு நாங்கள் சொன்ன அனைத்தையும் வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் டியூலிப் கார்டன், நெதர்லாண்ட்ஸ்லேருந்து டியூலிப் ஃப்ளவர்ஸ் கொண்டு வந்து இப்போ அந்த டியூலிப் கார்டன் அழகாக செட் பண்ணியிருக்கோம். நார்மலாக நம்மளாம் அதை ரியல் ஃப்ளவர்ஸாக பார்க்க மாட்டோம், பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸாக நம்ம வந்து டியூலிப்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி நீங்கள் இங்கே ரியல் ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். நிறைய விஷயங்கள் இங்கே வந்து ஒரு கான்செப்சுவலாக நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா மில்லட்ஸோட இம்பார்ட்டன்ஸை சொல்கிறதுக்காக மில்லட்ஸ்லேயே வச்சு பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னால் நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இங்கே வந்து புதுடெல்லியிலிருந்து D D G education, deputy director general education I C A R, அவங்க தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு இந்த மலர் கண்காட்சியை தொடங்கி வச்சுருக்காங்க. இது நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அண்ட் பெரிய பெருமை. அடுத்தது ரோட்டரியிலிருந்து அத்தனை பேரும் வந்திருக்காங்க. டாக்டர் ஐரின் வேதமணி அவங்களும் வந்து இந்த இந்த மலர் கண்காட்சி நடக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையோடு நின்று பாடுபட்டிருக்காங்க. Dean horticulture and the entire team, first அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் டோட்டலாக வந்து உங்களுக்கு நிறைய கான்செப்ட்ஸ் நான் சொன்னேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்களுடைய மினிஸ்டரும் agriculture production commissioner Apoorva madam ரெண்டு பேரும் இன்றைக்கி இங்கே வரதா வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க. இங்கே ஒரு பெரிய நாங்கள் கார்டனில் ஒரு கேட் ஒன்று புதுப்பிச்சு கட்டியிருக்கோம். அதை வந்து அமைச்சர் ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்க. Apoorva madam I A S agricultural production commissioner கூட இருக்க போகிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நாங்கள் ஒரு பெரிய வரவேற்பு சொல்லிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மில்லட்ஸை காமிக்கிற விதமாக மில்லட்ஸ்லேயே வந்து ஒரு செஸ் போர்டு ஒன்று, மலர்கள் அண்ட் மில்லட்ஸ் காம்பினேஷனில் ஒரு செஸ் போர்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு கான்செப்சுவலாக ஒரு நல்ல விஷயத்தை அவங்களுக்கு சொல்லித்தரணும், அதே சமயம் அவங்க லைக் பண்ணுற விஷயமா இருக்கணும். அந்த காரணத்துக்காக நாங்கள் அந்த கான்செப்சுவல் இது வச்சுருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு பெரிய கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் கோர்ட்டு ஒன்று அமைச்சிருக்கோம். அதுவும் அப்படி தான் ஃப்ளவரில் வச்சுருக்கோம். அது என்ன கான்செப்ட்னா அந்த அந்த கிராண்ட் ஸ்லாம் பட்டம் பெற்ற அத்தனை பேரோட கட் அவுட்ஸ் அங்கே இருக்குது. நம்ம குழந்தைங்க போய் ஆசையாக அவங்க கூட நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ளவர் பேட்டு இருக்க போது, ஸோ அந்த சைடில் ரோஜர் ஃபெடரர் நிற்கிறாரு, இந்த சைடில் இவங்க பேட் அடிக்கிற மாதிரி நின்று ஒரு போஸ்ட் கொடுத்து அவங்க என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சரை காமிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு முயல் குட்டி கேரட் சாப்பிட்ருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்தியா ஒளிரட்டும்னு ஒரு பெரிய அகல் விளக்கு அது ஒன்று கொண்டு வந்திருக்கோம். மியூசிக்கல் கான்செப்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இங்கே வந்திருக்குது. அதே மாதிரி யானைகளை நம்ம பாதுகாக்கணும். நிறைய யானைகள் வந்து நம்ம ரோட்டில் அடிபட்டு ரயில்வே ட்ராக்கில் அடிபட்டெல்லாம் செத்து போகுது. அதையெல்லாம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்காக ஒரு யானை யானை பாகன் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஒன்று போகுது. அப்புறம் the biggest flower போ பாஸ்கெட் ஒன்று வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய திருவள்ளுவரை அதுக்குள்ளார உட்கார வச்சு ஒரு பெரிய ஃப்ளவர் பாஸ்கெட் இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். That will be the biggest one. அதுவே கின்னஸில் போகிற கூட வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா, நடந்து போனீங்கன்னா இங்கே வந்து இங்கே ஒரு டாக் ஷோ வரப்போகுது. அதுக்கு ஒரு டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டாக் ஷோ மக்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் இந்த வின்டேஜ் கார்ஸ் எக்ஸிபிஷன், ஒரு பத்து வின்டேஜ் கார்ஸ் வச்சு அது எக்ஸிபிஷன் அது வருது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா ஜாப்பனீஸ் கார்டன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஜாப்பனீஸ் கார்டன் அதில் முக்கியமாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டியது போன்சாய்ஸ். அங்கே போன்சாய்ஸ் வச்சுருக்காங்க. குட்டி குட்டி பெரிய ஆலமரத்தை குட்டி மரமாக ட்ரெயில் பண்ணி போன்சாய்ஸ் அந்த மாதிரி அது ஒரு முப்பது நாற்பது போன்சாய்ஸ் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய விஷயத்தில் அதுவும் ஒன்று. அப்புறமேட்டு உள்ளே போனீங்கன்னா ஒரு ஆர்கிட் மேலேருந்து ஆர்கிட் மலை மாதிரி ஆர்கிட் கார்டன் ஒன்று மேலேருந்து தொங்கிட்டு இருக்கும். அதில் அழகாக ஒரு மயில் வேற அந்த ஆர்கிட் கார்டன் மேலே உட்காந்துருக்கிற மாதிரியான ஒரு டெபிக்ஷன் கொடுத்து உங்களையெல்லாம் உள்ளே வரவேற்கிறாங்க. நம்மளுடைய பாரம்பரிய ஒரு பொங்கல் திருவிழாவை டெபிக் பண்ணுற மாதிரியான ஒரு பெரிய விஷயம் வந்து அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய பொங்கல் பானை வாடி வாசல்லேருந்து காலை பாஞ்சிட்டு வர்ற மாதிரி அந்த செட்டப்பெல்லாம் பண்ணி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது அவங்களுடைய அத்தனை திறமைகளும் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நல்ல நல்ல ரங்கோலிஸ் போட்டிருக்காங்க.
ஒரு நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு இந்த வெஜிடபிள்ஸ் கார்விங் அந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. கேக்டஸ் கார்டன் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சிஜன் பார்க்கு ரொம்ப நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சு நீங்கள் போய் உட்காந்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஆக்சிஜன் பார்க் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணி மக்கள் அனைவரும் வந்து இந்த ஃப்ளார் ஷோ சிறப்பிக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நாங்கள் வந்து முதல்ல கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன்னா இங்கே பெரிய செலவு எங்களுக்கு ஆச்சு, ஜாஸ்தியாக தான் ஃபிக்ஸ் பண்ணோம் ரேட்டு. ஆனால் எங்களுடைய எண்ணம் என்னென்னா அனைத்து தரப்பு மக்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகணும். அதனால் பெரியவங்களுக்கு வந்து நூறுரூபா தான் டிக்கெட் வச்சுருக்கோம். அது பசங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸாக குறைச்சிட்டோம். ஸோ ஃபிஃப்டி ருபீஸ்ங்கிறது it's nothing. வந்து சந்தோஷமாக காசு கொடுத்துட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகணும். இங்கே வந்து என்னென்ன மலர்கள் கொண்டு வரலாம், எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளார் கேலரியே இருக்குதுங்க. ஃப்ளார் கேலரி, மூலிகை தோட்டம் கேலரி அப்படி வச்சுருக்கோம். கான்செப்சுவலாக வச்சுருக்காங்க. இப்போ மூலிகை தோட்டத்தை பார்த்தீங்கன்னா என்னென்ன மூலிகை, ஃபார் எக்ஸாம்பிள் சிலதெல்லாம் வந்து முடி வளர்கிறதுக்கான மூலிகைன்னு இருக்கும், அதை தனியாக டெபிட் பண்ணியிருக்காங்க. சிலதெல்லாம் வந்து நம்ம உள்ளே சாப்பிடக்கூடிய மூலிகைகள் நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு இருக்கிறதா இருக்கும், அதை வந்து அழகாக வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அதாவது தனித்தனியாக கான்செப்சுவலாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொய் மலர்களை தனியாக வச்சுருக்காங்க. இண்டிஜினஸ் ஃப்ளவர்ஸ், அதாவது நம்ம ஊரில் வரக்கூடிய ஃப்ளவர்ஸை தனியாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்படி தனித்தனியாக வந்து டெபிக்ட் பண்ணியிருக்கிறதால பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரியும். வெல் லேபிள்டு, எல்லாமே லேபிள் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க திறமை அத்தனையும் காமிச்சிருக்காங்க. அது என்ன கார்டன்மா தொங்கிட்டு இருக்குதே மாசோட இல்லை ஆ
ஆர்கிட் ஆர்கிட் இவங்க வச்சதாம்மா வந்து இது ட்ரை ஃப்ளவர்ஸும் மற்ற இதுவும் வச்சிருக்காங்க.
ஆ ட்ரை ஃப்ளவர்ஸ் வச்சுட்டு அப்புறம் ஒரு ஒரு இது வந்து அந்த பீட்டை வச்சு ஹேங்கிங் கார்டன் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸே அது வந்து வித் சேலுக்கே கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நான் நிறையா சொல்ல முடியலனால, பட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. மீடியா பீப்புள் நீங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணி மக்களுக்கு காமிங்க.
மேடம் மேடம் அது இல்லை மேடம், பொது மலர் கண்காட்சியில் விவசாயிகளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்?
இது நாங்கள் வந்து ச சயின்டிஸ்ட் நடத்துகிற மலர் கண்காட்சிங்க. நிச்சயமாக வந்து என்னென்ன பூக்கள் எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விதமான இரு அதாவது சயின்டிஃபிக்காக எப்படி மலர்களை நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளார இருக்குதுங்க. அப்புறம் சயின்டிஸ்ட் அங்கே இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே அவங்க கூட ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ண முடியுங்க. So come and enjoy.
எவ்வளோ லட்சம் மலர்கள் மொத்தம்?
One point two lakh மலர்கள் ஸ்டெம்ஸ் வாங்கியிருக்கோங்க. இந்த டியூலிப் மட்டுமே த்ரீ தௌசண்ட் ஸ்டெம்ஸ் வாங்கியிருக்குதுங்க. நெதர்லாண்ட்ஸ்லேருந்து கொண்டு வந்திருக்கிறோங்க. அந்த மாதிரி வேறு வேறு மலர்கள் எல்லாமே. இன்னொன்று சொன்னேன், நாங்கள் விளையாட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பெரிய கேரம் போர்டு, ஒரு eight by eight twelve by டுவெல்லா twelve by twelve ஃபீட்டில் கேரம் போர்டு ஒன்று, அதில் நம்ம உட்காந்து நம்ம காயின் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி மலர்களால் ஆன கேரம் போர்டு, அந்த மாதிரி விஷயங்கள். குழந்தைங்களுக்கு நிறைய செல்ஃபி பாயிண்ட்ஸ் இருக்குதுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அது அது வந்து it's it's just a கான்செப்ட்டுங்க. நாங்கள் வந்து திருவள்ளுவரை ஹைலைட் பண்ணோம். நம்ம திருவள்ளுவர் ஒரு ஒரு பெரிய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நல்லா சொல்லியிருக்காரு. அவரை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக அந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட் வச்சோங்க. அதில் மல்டிபிள் மலர்கள் வச்சுருக்கோங்க. மெயினாக கிரைசாந்திமம், கலர்ஃபுல் கிரைசாந்திமம்ஸு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறக்கு அழகாக இருக்கிற மாதிரியான setup. It's a biggest flower basket ever it has been created.
நிலவில் சந்திராயன் போய் இறங்குச்சு இல்லைங்களா, அந்த விஷயத்தை அழகாக டெபிட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வந்து சந்திராயன் நிலவில் இறங்குனது பூ பூக்களால் கிரியேட் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம பூமி பார்த்துட்ருக்கிற மாதிரி, பூமியிலேருந்து நம்ம பார்க்குற மாதிரி, நம்ம பூமி இந்த பக்கம் நிலா, நிலா மேலே சந்திராயன், அதையும் நீங்கள் பாருங்கள்.
சார், கலை.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்ட் the clock, அதாவது ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் ப்ரொஃபஷ்னல் பீப்புள் வச்சு கண்டினியூஸாக கலை நிகழ்ச்சிகளும் போயிட்டுருக்கோம். ஸோ மக்கள் காலார நடந்து போய் பார்த்துட்டு வந்து நல்ல புல்வெளி அழகாக வச்சுருக்கோம். அதை வந்து நாங்கள் அங்கே வச்சுருக்கோம். மக்கள் போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு இடம் வந்து ஜாப்பனீஸ் கார்டன் விட்டு கீழே இறங்கும்போது ஒரு பெரிய புத்தர் புத்தர் சிலை ஒன்று வச்சு ஒரு யோகா பிளேஸ் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ம- மக்கள் யோகா கற்றுக் கொடுப்பாங்க. அவங்க இன்ட்ரெஸ்டட் பீப்புள் அதை கற்றுக்கலாம். அந்த மாதிரி யாரோ ஒரு ஆர்ட் கேலரி இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து போய் நீங்களே ட்ரா பண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் எல்லாமே இருக்குது. எத்தனை பேர் வந்தாலும் கொள்ளும் அந்த அளவுக்கு. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும், நம்ம வந்து நாங்கள் எல்லா எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோங்க. ஒன்று வந்து police department is giving the biggest support to us. ஒரு முந்நூறு போலீஸ் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ யாருக்கும் ஒரு இது இல்லாத மாதிரி police support is going to go. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் தண்ணி எல்லா இடத்துலையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மொபைல் டாய்லெட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? பார்க்கிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு மூவாயிரம் மூவாயிரத்து ஐநூறு கார், பன்னெண்டு ஏக்கர் பார்க்கிங் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் அந்த பார்க்கிங் ஸ்பேஸ்லேருந்து மக்கள் இங்கே வர்றதுக்கு பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக வந்து அவங்க வந்து உள்ள இந்த இடத்துல இறக்கி டிக்கெட் கவுண்டர்கிட்ட இறக்கி விடுவாங்க. டிக்கெட் வாங்கிட்டு they can go inside. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ என் பேர் குணசேகரன் சார். சிங்காநல்லூர் பகுதியிலேருந்து வர்றேன். நேற்றுக்கு அலௌடு இல்லைன்னு இன்னையிலேருந்து க அலோவ் பண்ணுறான்னு சொல்லி சொன்னாங்க. வந்து பார்த்தா வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறனால வந்து பார்த்தேன். ரொம்ப சூப்பராக டைம் பாஸ் ஆகுது. ரொம்ப கண்ணு குளிர்ச்சியாக ரொம்ப நீட்டாக இருக்குது.
நல்லா இருந்து
ரொம்ப இன்னும் பாதி தான் பார்த்துருக்கேன். இன்னும் பாதி பார்த்தா முழு திருப்தியோடு போவேன்னு நினைக்கிறேன். அதான் ஒன்றும் ஃப்ளவர்ஸு பார்த்துட்ருக்கேன். ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஒவ்வொன்றும்.
நல்லா இருக்கு.
அந்த கார்டனில் வெளிநாடு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து வெளிநாட்டு ஃப்ளவர்ஸு, நெதர்லாண்டு ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க.
நெதர்லாந்து
அது ரெண்டும் ரொம்ப சாப் சூப்பராக இருந்தது. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன்.
இதான் வந்திருக்குதுங்க கொஞ்சம். இப்போ பாதி இவன்.
இன்னும் பாதி பார்த்துன்னு வேணால் நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபையோடு வீட்டுக்கு போவேன்னு நினைக்கிறேன்.
என் பேர் காவ்யா. நான் Saint Mary's girls higher secondary ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் நடக்கிற ஃப்ளவர் ஷோவை பார்க்க நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த எக்ஸாம் படிப்பு ஸ்ட்ரெஸ்லலாம் நாங்கள் ரிலீஃப் ஆனோம். இங்கே வந்துட்டு ரேபிட்டில் வந்துட்டு ரேபிட் வந்துட்டு ஒரு கேரட்டை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஃப்ளார்ஸை வச்சு எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபவுண்டைன்லாம் பார்த்தோம். இந்த கிராஸில் உட்காந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அழகாக இருந்துச்சு. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து எஸ்பிபி நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு.